ஆ, இந்த, இந்த, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? ஆ,
Hello everyone, welcome to Vim_me updates. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாஸ்போர்ட் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பத்து நிமிஷத்தில் நம்ம டைம் ஒதுக்குனா பாஸ்போர்ட் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் இ சேவையோ எங்கேயும் போக தேவையில்ல. உங்கள் கையில் ஒரு Android Phone இருந்தால் போதும். பத்து நிமிஷம் நீங்கள் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிட்டு பத்து நாளில் உங்கள் பாஸ்போர்ட்டையும் நீங்கள் கையில் வாங்கிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டுக்கு கூகுளில் போய்க்கோங்க. அதில் போனீங்கன்னா ஜஸ்ட்டு பாஸ்போர்ட் சேவான்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்ததுமே ஃபஸ்ட்டு யூஆர்எல் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லாகின், அப்புறமா ரிஜிஸ்டர் பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அது இருக்கும். இங்கே பாருங்கள் அப்ளை ஃபார் பாஸ்போர்ட். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கேட்கணும், ஃப்ரெஷ் பாஸ்போர்ட்டாக இல்லை நீங்கள் ஆல்ரெடி ரினியூவல் பண்ணணுமான்னு கேட்கும். தட்கலான்ட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷு நார்மல். அதில் போய் எடுத்த உடனே நம்ம பார்க்க வேண்டியது ரிஜிஸ்டர் தான் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவோம் ஸ்டார்டிங்கில். அங்கே பாருங்கள். அதனால் நம்ம எடுத்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம யூசர்னால் ரிஜிஸ்டர் பண்ணணும். அதில் என்னென்னா உங்களோட ஒன்றும் இல்லை, அதில் உங்களுக்கு எந்த ஆஃபீஸ், பாஸ்போர்ட் ஆஃபீஸ்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் என்ன பாஸ்போர்ட் ஆஃபீஸ், சென்னையா கோயம்புத்தூரா எதான்னு போட்டு அதை நீங்கள் ஃபஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களோட ஃபுல் நேமு, அப்புறம் மெயில் ஐடி, உங்களோட பர்சனல் மெயில் ஐடி போட்டுக்கோங்க. Do you want apply login into mail I D user நேமாக வேணுமான்னு கேட்கும். அது நம்மளுக்கு தேவையில்லை. நோன் கொடுத்து உங்களுக்கு என்ன லாகின் ஐடி வேணுமோ அதை நீங்கள் ஜஸ்ட் டைப் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாஸ்வேர்டு, ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல், அப்புறமா அட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணி ஸ்பெஷல் ஸ்பெஷல் கேரக்டர் யூஸ் பண்ணி பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. சைன்அப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் வந்து ரெயின் ஆகிடும். அவ்வளோதான். அதுக்கப்புறமா நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா லாகின் பண்ணணும். போகிறீங்க. இப்போ சைன்அப் பண்ண உடனே நீங்கள் சைன்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகிடும். நான் ஆல்ரெடி சைன்இன் பண்ணிட்டேன். ஸோ அதனால் எனக்கு லாகின் ஐடி வந்துச்சு. நான் என் லாகின் ஐடியை போடுறேன். இந்த இடத்துல லாகின் டைப் பண்ண உடனே பாஸ்வேர்டு சப்மிட் பண்ண சொல்லி கேட்கும். உங்களோட பாஸ்வேர்டை நீங்கள் போடலாம். இன்கேஸ் நீங்கள் பாஸ்வேர்டு மறந்துருந்தாலும் நீங்கள் சைன்அப் பண்ணும்போது உங்களோட மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்களா, அதை வச்சு நீங்கள் ஓடிபியும் வச்சு லாகின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் பாஸ்வேர்டு நான் டைப் பண்ணுறேன். பாஸ்வேர்டு டைப் பண்ண உடனே சைன்இன் பண்ணிட்டு உள்ளே போகிறேன். அவ்வளோதான். அப்ளை பண்ண உடனே ஆல்ரெடி நான் லாகின் பண்ணி என்னோடய பாஸ்போர்ட் நான் வாங்கிட்டேன். ஸோ அதோட டீட்டெயில் இங்கே காமிக்கும். நீங்கள் உங்கள் லாகின்லேயே நீங்கள் இன்னொருத்தருக்கு வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே மேலே பாருங்கள், சர்வீசஸ்ன்னு இருக்கும். அந்த சர்வீஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து apply for new passport click பண்ணி நீங்கள் உள்ளே போய்க்கலாம்.
உங்களுக்கு சர்வீசஸ்ன்னு இருக்குது பாருங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ் பாஸ்போர்ட் அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்கிப் கொடுத்துக்கோங்க. ஏன்னா இது ஆல்ரெடி பாஸ்போர்ட் நம்பர் இருந்தால் நீங்கள் போடலாம். ஸ்கிப் கொடுத்துட்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் சென்னைன்னு கொடுத்து சப்மிட் பண்ணுறேன். இதில் பாருங்கள், அப்ளை ஃபார் ஃப்ரெஷ் பாஸ்போர்ட். ஏன்னா நம்ம நியூவாக இப்போ தான் அப்ளை பண்ண போகிறோம். இதில் நார்மலி யூஸ் பண்ணிக்கோங்க. தட்கல்னால் உங்களுக்கு சீக்கிரம்னு சொல்லுவாங்க, பட் அது காஸ்ட் அதிகம். நார்மலாக போட்டு தேர்ட்டி சிக்ஸ் பேஜ் கொடுத்துக்கோங்க. மேலு what ever எது இருந்தால் அது கொடுத்துக்கோங்க. அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் போட்டுப்பீங்க. நீங்கள் எந்த இதில் place of birth, marital status என்னவோ அது கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே what ever நீங்கள் வந்து பிளேஸ் ஆஃப் பர்த் இந்தியாவா இல்லை அவுட் ஆஃப் the இதுவான்னு கேட்பீங்க. Is your place of birth out of Indiana no, நான் இல்லை இந்தியாவில் தான் பண்ணேன், நோ கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்கு கொடுத்துக்கோங்க. அப்புறம் சர்டி சிட்டிசன்ஷிப் ஆஃப் இந்தியா, அது ஆமாம், பர்த்னா சிட்டிசன் இந்தியா தான், அது கொடுத்துக்கோங்க. மற்றபடி பேனு, இந்த ஓட்டர் ஐடி இதெல்லாம் ஆப்ஷனல் தான், தேவையில்ல. அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் டைப்பு, இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய இது வரும். அதில் நீங்கள் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டோ ஸ்டூடெண்ட்டோ எது வேணாலும் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு எய்தர் அதுக்கப்புறம் எய்தர் பேரண்ட் வேறு கவர்மெண்ட்னா அது எஸ் ஓ நோ கொடுத்துக்கோங்க. இதுதான் மெயின். பாருங்கள், நான் இசிஆர், அதாவது டென்த்துக்கு மேலே படித்தவங்க எல்லாருக்குமே இந்த இசிஆர் வந்து அப்ளிகபிள், எஸ் கொடுத்துக்கலாம். அதர்வைஸ் டென்த்து கீழே இருக்கிறவங்களுக்கு நான் இசிஆர் கேட்டகரியில் வந்து வராது. அதனால் அவங்க எலிஜிபிள் ஆக மாட்டாங்க, நோ தான் கொடுத்தாகணும். இதை கொடுத்துட்டு இந்த இடத்துல பாருங்கள், உங்களோட விசிபிள் மார்க்ஸ் ஏதாவது மச்சம் அதெல்லாம் தான் கொடுக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து மேலே வந்து எல்லா டீட்டெயிலும் ஃபில் பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கோங்க. இதில் மெயினாக வந்து பார்க்க வேண்டியது உங்கள் நேமுக்கு பக்கத்தில் சர்நேம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் நேம் வந்து சீதானா சீதானா அவங்க அவங்களோட சர்நேம், அப்பா நேமோ இல்லை ஹஸ்பண்ட் நேமோ அந்த இடத்துல நீங்கள் அந்த இடத்துல ஆட் பண்ணணும். கிவன் நேம்ன்றது உங்களோட நேம், அதில் இனிஷியலாக நீங்கள் போடக்கூடாது. அது மெயினாக பார்த்துக்கோங்க. அங்கே பாருங்கள், பார்த்துட்டு I agree கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்தது இது போயிடும். இதில் வந்து உங்களோட கார்டியனோ ஆர் ஃபாதர் அவங்களோட நேமு, அவங்க அப்புறம் அவங்களோட மதர் நேம் கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ ஒரு ப ப்ரெசன்ட் அட்ரஸ் ஆஃப் இந்தியா அது வந்து என்னதோ அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பின்கோடு, ஸ்டேட்டு, வாட்டவர் இதெல்லாம் கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அட்ரஸே வந்து பர்மனெண்ட் அட்ரஸாக அது அதுவே இருந்தால் நீங்கள் அப்படியே எஸ் கொடுத்துட்டிங்கன்னா சேம் இந்த அட்ரஸ் ஃபுல்லும் அதுக்கும் அப்படியே காப்பி ஆகிக்கும். அதை கொடுத்துட்டு நான் சும்மா இப்போதைக்கு என்னோடய இது டீட்டெயில் சும்மா போடுறேன், அதை நீங்கள் என்னவோ அதை பார்த்துக்கோங்க. அதுவே பர்மனெண்ட்டாக எஸ் கொடுத்தீங்கன்னா அப்படியே உங்கள் சேம் அட்ரஸ் அப்படியே வந்துடும். சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா எமர்ஜென்சி கான்டாக்ட், எமர்ஜென்சி பீரியடில் யார் கான்டாக்ட் பண்ணலான்ட்டு அப்பாவோ இல்லை உங்கள் வீட்டில் யாரோட நேமு அவங்களோட மொபைல் நம்பர் போட்டு நீங்கள் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தது வந்து அடுத்த ஸ்டெப்பு போயிடும். அடுத்தது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் ஃபுல்லுமே எல்லாமே நீங்கள் நோ தர மாதிரி தான் இருக்கும். Have you ever any identity certificate ஏதாவது வச்சிங்கன்னா நோ தான். அதே மாதிரி details of previous current official passport அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா எல்லாமே நோ தான் உங்களுக்கு வரும். இதுக்கு முன்னாடி ஏதாவது பாஸ்போர்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னா நோ தான். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ண போகிறீங்க. இதில் எல்லாமே நீங்கள் ஃபுல்லுமே நோ கொடுத்துக்கலாம், அவ்வளோதான். இது நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாமே உங்களுக்கு நோ தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நோ கிளிக் பண்ணிவிட்டு சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் வந்துடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உங்களோட பாஸ்போர்ட் நீங்கள் அப்ளை பண்ண what ever நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ அது எல்லாமே இங்கே வந்துடும். இந்த இடத்துல பாருங்கள், உங்களோட பாஸ்போர்ட்டு உங்களுக்கு வரும்போது இப்படி தான் வரப்போகுது. ஃப்ரண்ட் பேஜ், இது பேக் பேஜ். ஃப்ரண்ட் பேஜில் உங்கள் ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் நீங்கள் அங்கே பாஸ்போர்ட் ஆஃபீஸில் நேரில் வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி இதில் பாருங்கள், சர்நேம் பாருங்கள், எம்டியாக இருக்குது. அதுதான் சொல்கிறது. உங்கள் நேம் பக்கத்தில் அப்பாவோட நேமோ இல்லை ஹஸ்பண்ட் இருந்தால் ஹஸ்பண்ட் நேம், ஒய்ஃப் இருந்தால் ஒய்ஃப்னா ஒய்ஃப் வராது, சாரி, ஹஸ்பண்ட் இருந்தால் ஹஸ்பண்ட் நேமு, அப்பா நேம். சர்நேமில் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் திரும்ப பேக் வந்து எடிட் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் எதுவுமே மாறாது. அப்படியே நீங்கள் என்ன இருக்கோ அதே தான் இருக்கும். ப்ரீவியஸ் பேஜ் கொடுத்துட்டு நீங்கள் அந்த ஃபஸ்ட் பேஜுக்கு போனீங்கன்னா, அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட சொல்லலை, இந்த இடத்துல உங்களுக்கு சொல்கிறேன். சர்நேம் வந்து இப்போ தான் தான் சொன்ன மாதிரி சீதானா சீதாவோட அப்பா நேமோ இல்லை அவங்க ஹஸ்பண்ட் நேமோ இந்த இடத்துல சர்நேமில் ஆட் பண்ணிடணும். அவங்க இனிஷியல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. இதுதான் சொன்னோம். இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சர்நேமில் வந்து சீதாவோட அந்த சர்நேம் முருகன்னா சீதா முருகன் ஆட் ஆயிரும். அவ்வளோ. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி என்ன ஃபில் பண்ணீங்களோ அந்த டீட்டெயில் அப்படியே தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். பேக் வந்தனால திரும்ப எரேஸ் ஆயிரும்ட்டு அப்படியே இருக்காது. நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ அது அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், சர்நேமில் ஆட் ஆகிருக்கும். கொடுத்துட்டு I agree கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். உங்களோட பிளேஸ் ஆஃப் பர்த்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே உங்கள் ப்ரூஃப், பர்த் ப்ரூஃபுக்கு நீங்கள் ஒரு இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பர்த் சர்டிஃபிகேட்டோ எய்தர் உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டோ இல்லை ஏதாவது ஒரு ப்ரூஃபு அதில் ஆட் பண்ணிக்கலாம். அட்ரஸ் ப்ரூஃபுக்கு உங்களோட ஆதாரோ ஓட்டர் ஐடி எதோ வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
மெயினாக நீங்கள் உங்களோட tenth mark sheet, Aadhaar card, P A N எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சீதா முருகன்னா சீதா முருகனே மூணுத்துலேயும் இருக்கணும். சில இதில் சீதான்னு முருகன் இருந்துச்சுன்னா தப்பாக போயிடும். அதுக்கப்புறம் பாருங்கள், அக்ரி கொடுத்துட்டு நீங்கள் ப்ளேஸ் என்ன இதில் அது ப்ளேஸ் கொடுத்து இது பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். சப்மிட் பண்ணிங்கன்னா நீங்களே உங்களோட பே பண்ணிவிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட்டு ஷெடியூல் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற இது ஏன்னா சென்னைன்னு கொடுத்துருக்கீங்க, சென்னையில் இருக்கிற எந்த ஏரியாவிலோ அவைலபிலிட்டி எந்தெந்த டேட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே காமிக்கும். அந்த டேட்டை பார்த்துட்டு நீங்கள் இந்த இடத்துல எந்த டேட் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஃபஸ்ட்டே பத்தொம்போதே இருக்கிறதுனால நான் பத்தொம்போதே கிளிக் பண்ணி சூஸ் பண்ணிட்டு இங்கே கன்ஃபார்ம் கொடுத்தோன்னா உங்களுக்கு அடுத்தது பேமெண்ட்டுக்கு போயிடும். சிம்பிள் தான். பத்து நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா பத்து நாள் உங்கள் பாஸ்போர்ட் வந்துடும். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் பாருங்கள், டுவெண்ட்டி செவன்த் அப்ளை பண்ணேன், எனக்கு செவன்த் பாஸ்போர்ட் வந்துருச்சு. அவ்வளோதான் பாருங்கள். இதில் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நார்மல் முப்பத்தாறு பேஜுக்கு உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். மற்றபடி தட்கலாக இருந்தால் உங்களுக்கு ரெண்டாயிரரூவா சேர்ந்து வரும், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சேர்ந்து வரும், ரெண்டாயிரரூவா சேர்ந்து வரும், மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். இதில் நீங்கள் யூபிஐ கார்டு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூபிஐ கிளிக் பண்ணி கியூஆர் கோட் கிளிக் பண்ணியிருக்கேன். அது கொடுத்து.